மூன்றாவது, எந்த இடத்திலும் கூட லஞ்சம் கொடுப்பதை நீங்க கண்டிப்பா எதிர்க்கணும். அதுல மாற்று கருத்து இல்லை. லஞ்சம் என்பதை நீங்கள் நெஞ்சம் நிமிர்த்தி நீங்கள் எதிர்க்கணும். நான் காவல்துறையில் இருக்கும் பொழுது ஏஎஸ்பியா பணி செஞ்சேங்க. நான் பணியில் சேர்ந்து ஒரு மூன்று மாதங்கள் ஆகியிருக்கு. ஒரு வயசான தாத்தா கார்கலா ஆபீஸ் வந்தாரு. கார்கலா என்பது கர்நாடகா மாநிலத்துல உடுப்பி மாவட்டத்துல மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஊர். ஒரு தாத்தா வந்தாரு, வெளியே உட்கார்ந்து இருந்தாங்க. எனக்கு அப்ப கன்னடம் கூட பேச வராது. நான் பணியில் சேர்ந்தனால எனக்கு தெரிஞ்ச ஆங்கிலத்திலும் தமிழில தான் பேசிட்டு இருப்பேன் முதல் ஒரு ஆறு மாசம். அந்த தாத்தா கன்னடம் மட்டும்தான் தெரியும். நம்ம ஆபீஸ் இருக்கக்கூடிய அந்த உதவியாளர் அவரை கொண்டு வந்து உட்கார வச்சாங்க. அவருக்கு வந்து ஒரு லேண்ட் பெட்டிஷன், லேண்ட் ப்ராப்ளம், அதை அவர் எழுதிட்டு வந்தாரு. எனக்கு அப்ப கன்னடம் படிக்கிற கூட கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. அதை கொடுத்து நான் பக்கத்துல உதவியாளர்கிட்ட கேட்பேன்னா என்னென்ன எழுதியிருக்காங்க சொல்லுங்க அப்படின்னு. உடனே உதவியாளர் எடுத்த அந்த ஒரு நான்கு பேஜ் பெட்டிஷனு, முதல் பக்கத்தை படிச்சாரு, ரெண்டாவது பக்கத்தை படிச்சாரு, மூன்றாவது பக்கத்தை உதவியாளர் கிட்டதோ மறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணார். ஒரு மாதிரி தடுமாறினார். இந்த மூன்றாவது பக்கத்துக்குள்ள ஏதோ இருந்துச்சு, ஆனா அது என் கண்ணிலே படக்கூடாது என்பதற்காக ரொம்ப ஒரு மாதிரி தயங்கினார். உதவியாளர் ரொம்ப நேர்மையான ஒரு மனிதர் நம்முடைய அலுவலகத்துல. நான் கேட்டேன்னா என்னன்னு சொல்லுங்க காட்டுங்க அப்படின்னு. ஐயா இல்லைங்க ஐயா, நீங்க பார்க்க வேண்டாம், இதான் கேஸ். இல்ல இல்ல ஏதோ உள்ள இருக்கு, நீங்க மறைக்க பாக்குறீங்க, என்னன்னு காட்டுங்க அப்படின்னு. அந்த மூன்றாவது பக்கத்துல பாத்தீங்கன்னா ஒரு ஐநூறு ரூபாய் நோட் இருந்துச்சு. முதல் பக்க பெட்டிஷன், ரெண்டாவது பக்க பெட்டிஷன், மூன்றாவது பக்கத்துல ஒரு ஐநூறு ரூபாய் நோட்டு, அதுக்கப்புறம் ரெண்டு பேஜ். இதனுடைய புத்தகத்துல கூட நான் எழுதியிருந்தேன். எனக்கு அப்ப பயங்கர கோவம். ஏன்னா நீங்க எல்லாம் அப்பதான் ட்ரைனிங் முடிச்சுட்டு எல்லாம் வர்றீங்க, லஞ்சம் என்பது முதன் முதலாக யாரோ உங்களுக்கு கொடுக்க முயற்சி பண்றாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க. உடனே அந்த ஐயாட்ட கேட்ட, ஐயா எதுக்கு ஐயா ஐநூறு ரூபாய் வச்சிருக்கிறீங்க? அதையும் கூட இவர் தான் மொழிபெயர்த்து சொல்லணும். அந்த ஐயாக்கு ஒண்ணுமே புரியல. இல்லைங்கன்னா கொஞ்சம் வேகமா வேலை நடக்கணும் அப்படிங்கறதுக்காக ஐநூறு ரூபாய் வச்சிருக்கேன் அப்படின்னாரு. நான் எனக்கு அது புரிய வேண்டும் என்பதற்காக அந்த ஐயாட்ட பொறுமையா கேட்டேன், ஐயா நீங்க அலுவலகத்துக்கு வந்திருக்கிறீங்க, நீங்க பெட்டிஷன் கொடுக்க போறீங்க, நாங்க அதை சால்வ் பண்ண போறோம். நான் சால்வ் பண்ணினா எனக்கு மேல எஸ்பி இருக்கிறாரு, அவர் அலுவலகத்துக்கு போவீங்க, அவர்கிட்ட போய் கொடுக்க போறீங்க. அவரு வேலை செய்யலன்னா ஐஜி இருக்காரு, அவர்கிட்ட போய் கொடுக்கத்தானே போறீங்க. அதனால எதற்காக நீங்க இந்த பணத்தை வைக்கணும்னு நான் தெரிஞ்சுக்க விரும்புறேங்க ஐயா. அதுக்கு அவர் சொன்னாரு, இல்லைங்க அண்ணே, நார்மலா போலீஸ் ஸ்டேஷன் போனா என்ன சொல்லுவாங்கன்னா, அது லேண்ட் டிஸ்பியூட் கேஸ், தாசில்தார் ஆபீஸ்க்கு போங்கம்பாங்க. தாசில்தார் ஆபீஸ்க்கு போனா ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் ஆபீஸ்க்கு போங்கம்பாங்க. அங்க போனீங்கன்னா விஏஓ ஆபீஸ்க்கு போங்க, போய் பட்டாச்சட்டெல்லாம் கொண்டு வாங்கம்பாங்க. ஒரு சாதாரண ஒரு சாதாரண ஒரு டிஸ்பியூட், நிலத்துல பக்கத்து காட்டுக்காரன் வேலியை தூக்கி உள்ள போட்டுட்டான் ரப்பர் எஸ்டேட்ல. இந்த ஒரு விஷயத்த நான் ஏற்கனவே எங்க ஐயா ஆறு அலுவலகத்திற்கு சென்று சுத்தி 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 வந்தேன், எங்கேயுமே வேலை நடக்கல. நானே போய் வேலியை புடுங்கி வேலியை போட போனேன், என்னை அடிக்க வர்றான், அதனாலதான் உங்ககிட்ட வந்திருக்கிறேன். எத்தனை இடத்துக்கு ஐயா சுத்துவேன், நானும் ஆறு மாசமா சுத்துறேன். அப்பதான் எனக்கு ஒரு பெரிய உண்மை புரிஞ்சதுங்க. அதாவது இந்த லஞ்சம் என்பது யாரோ ஒருவர் தான் செய்ய வேண்டிய வேலையை செய்யாதனால அந்த மக்கள் அந்த வேலையை செய்யுங்கன்னு கொடுக்க ஆரம்பிக்கிறது தான் லஞ்சம். அப்படித்தாங்க உருவாச்சு. யாரும் விருப்பப்பட்டு வலுக்கட்டாயமாக பாக்கெட்ல இருக்கக்கூடிய பணத்தை தூக்கி விருப்பப்பட்டு யாரும் கொடுக்க போறது கிடையாது. இந்த மனிதன் ஒரு சிறந்த ஒரு உதாரணமான ஒரு மனிதன். அவரை தூக்கி என் ஜீப்ல உட்கார வச்சுக்கிட்டு நாங்க ரெண்டு பேரும் இடத்துக்கு போய் பார்த்தோம்.
அதே போல வேலி போட்டிருந்தாங்க. அது ஒரு பெரிய பஞ்சாயத்து. அவர்கிட்ட போய் பேசி பார்த்தோம், அண்ணே கொஞ்சம் வேலியை புடுங்கி போடுங்க அப்படின்னு. அவர் புடுங்க மாட்டேன்னு சொன்னாரு. அவரு கேட்டார், நீ போலீஸ் உங்களுக்கு லேண்ட் டிஸ்பியூட்ல தலையிடுறதுக்கு என்ன அதிகாரம் இருக்குன்னு. அதை நான் தலையிட்டு அதை புடுங்கி மறுபடியும் போட்டதுக்கு அவரு போய் சிவில் கோர்ட்ல என் மேல ஒரு கேஸ் போட்டாரு. ஒரு காவல்துறை அதிகாரியாக இருந்து லேண்ட் டிஸ்பியூட்ல ஒரு தலையிட்டு இருக்கிறாரு, அதனால எதற்காக இவர் மேல இவரை நீங்க பணி நீக்கம் செய்யணும். எதற்காக இந்த கதையை சொல்றேன்னாங்க, அவருக்கு உதவி செய்ய போய் உபத்திரத்துல நான் மாட்டிக்கிட்டேன். அவரு கொடுத்த ஐநூறு ரூபா அதை திருப்பி அவர்கிட்ட கொடுத்து அவர் வாழ்க்கையில லஞ்சம் என்கின்ற வார்த்தை அவருக்கு வரக்கூடாதுன்னு அந்த பிரச்சனையை நாம தீர்த்து வைப்போம். அவரோட போய் ஒரு லேண்ட் டிஸ்பியூட்ல என்னுடைய கையை போய் உள்ள வச்சு அது கிட்டத்தட்ட சிவில் கோர்ட்ல ரெண்டு வருஷம் அந்த கேஸ் என் மேல இருந்துச்சு. ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் வரைக்கும் போனார். இதனால அரசு அதிகாரிகள் என்ன பண்றாங்கன்னா, நமக்கு எதுக்கு யார் ரிஸ்க், அடுத்த முறை இதே மாதிரி ஒருத்தர் வந்தாருன்னா அந்த அரசு அதிகாரி சொல்லுவாரு, அண்ணே தாசில்தாரை போய் பாருங்க அண்ணே, இது போலீஸ் துறையினுடைய வேலை இல்லை. அதனால் இந்தியால பாத்தீங்கன்னா அந்த லஞ்சம் என்பது திரும்ப திரும்ப எல்லா இடத்துலையும் சுத்திக்கிட்டே இருக்கு. ஒண்ணு, அரசு அதிகாரி தான் வேலையை செய்யறது இல்ல, அல்லது சில இடத்துல அரசு அதிகாரி வேலையை செய்து ஆப்போசிட்ல இருக்கிறவங்க கொஞ்சம் மூலக்காரனா இருந்தா இந்த அரசு அதிகாரியை பெட்டிஷன் போட்டு லாக் பண்ணிடுறான். அப்படி இருக்கும் பொழுது நல்ல அரசு அதிகாரிகள் ஒதுங்கி போக ஆரம்பிக்கும் பொழுது மக்களுக்கு எப்படி வேலை நடக்கும்? அதைத்தான் நான் உங்களுக்கு தெளிவாக என்னுடைய மூன்றாவது ஒரு விஷயமாக உங்கள்கிட்ட சொல்றேன். இதை தாண்டி நீங்கள் நின்றால் மட்டும்தான் இந்த சமுதாயம் திருந்துங்க. இதை தாண்டி நிற்காம நம்ம குறுக்கு வழியை சிந்திக்க ஆரம்பிக்கும் பொழுது சமுதாயத்துல எப்பொழுதும் மாற்றம் வராது. அதனால் இன்னைக்கு வந்து the price of integrity, the price of honesty பாத்தீங்கன்னா அது எல்லோரும் ஒரு விலை கொடுக்கணும். நீங்கள் நேர்மையாக இருக்க வேண்டும் என்றால் ஒரு விலையை கொடுத்து தான் இன்னைக்கு நம்முடைய நாட்டுல நீங்க நேர்மையா இருக்க முடியும். இல்லனே வரும்போது ஓவர்லோடு யாரோ பிடிச்சிட்டாங்க, நான் முந்நூறு ரூபா கொடுக்க மாட்டேன்னு நீங்க வீம்பு பேசுனீங்கன்னா வண்டி ஒரு ஆறு மணி நேரம் நிக்க வைப்பாங்க. நான் உதாரணத்துக்கு சொல்றேன். ஆனா இன்னைக்கு நம்முடைய இளைஞர்களுக்கு நான் சொல்லக்கூடிய கூற்று என்னன்னாங்க, இதையெல்லாம் சகித்து கொண்டு நீங்க தாண்டி நிற்கவில்லை என்றால் இந்த நாட்டுல லஞ்சம் என்கின்ற பேய எப்பொழுதுமே துரத்த முடியாது. அதனால இன்னைக்கு இளைஞர் படை நேரம் வந்துருச்சு. உறுதியாக நீங்கள் என்னை கையில எடுக்கணும். நான் இதை கொடுக்க மாட்டேன், என்ன நடந்தாலும் நடக்கட்டும், பார்த்து விடுகின்றேன்னு ஒருத்தர், அது ஒரு அஞ்சு பேரு, அது ஒரு பத்து, அது ஒரு ஆறு மாசத்துல ஒரு நூறு, அது ஒரு ஐநூறு, அது ஒரு ஆயிரம் போயிடுச்சுனாங்க ஐயா. இன்னைக்கு சமுதாயத்துல பாதி பிரச்சனை தீரும். இதற்கு ஒரு உதாரணம் நான் சொல்றேன். மகாத்மா காந்தி அவர்கள் ஒரு பெரிய ஒரு படித்த ஒரு அறிவாளி, லண்டன்ல போய் பேரிஸ்டர், திரும்ப குஜராத்துக்கு வந்துடுறார். அப்ப சவுத் ஆப்பிரிக்கால இருக்கக்கூடிய ஒரு பெரிய தொழிலதிபர் மகாத்மா காந்தியை கூப்பிடுறார், ஐயா எங்க ஊர்ல லாயரே கிடையாது, நீங்க குஜராத்ல இருந்து கிளம்பி வாங்கணும். ஒரு மேத்தான் ஒரு பெரிய தொழிலதிபர் மகாத்மா காந்தி ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூணுல குஜராத்ல இருந்து சவுத் ஆப்பிரிக்கா கூப்பிடுறார். மகாத்மா காந்தியும் போறாரு, பெரிய ஒரு வழக்கறிஞர், நிறைய சம்பாதிக்கிறார்.
ஒரு நாள் ஒரு ட்ரெயின்ல போறாருங்க ஐயா. இரவு, நல்ல குளிரான ஒரு நேரம். ஃபர்ஸ்ட் கிளாஸுக்கு டிக்கெட் வாங்குறாரு. அந்த ட்ரெயின்ல ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல போய் உட்கார்ந்து போறார். டிக்கெட் வாங்கிட்டு ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல போறார். டிக்கெட் வாங்காம ஒரு ட்ரெயின்ல வரலீங்க. ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல உட்கார்ந்து போறார். நீங்க தயவு செஞ்சு அரசியல் எடுத்துக்காதீங்க, உண்மையை நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல உட்கார்ந்து போறார். அப்ப அந்த டிக்கெட் செக் பண்றவர் வந்து பார்த்துட்டு சொல்றாரு, உனக்கு வந்து பிரவுன் கலர் தோல் இருக்கு, நீங்க எல்லாம் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல அலோடு இல்ல, அதனால நீ தயவு செஞ்சு ட்ரெயின்ல இருந்து இறங்கணுங்கிறாங்க. மகாத்மா காந்தி சொல்றாரு, இல்லைங்க ஐயா, நான் டிக்கெட் வாங்கிட்டு தான் நான் வர்றேன், அதனாலதான் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல உட்கார வச்சிருக்காங்க அப்படின்னு. அந்த ட்ரெயின் பாத்தீங்கன்னா அந்த நேரத்துல இந்த பீட்டர் மேரிட்ஸ்பர்க் அப்படின்னு சவுத் ஆப்பிரிக்கால ஒரு ஊருங்க, நம்ம ஊட்டி மாதிரி கொஞ்சம் அப்படியே குளிரா இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அந்த ட்ரெயின் அப்படியே தாண்டுது, நல்ல குளிர். உடனே அந்த ஊரை தாண்டும் போது ட்ரெயின் அங்க நிக்குது. உடனே இந்த டிக்கெட் கலெக்டர் என்ன பண்றாருன்னா, மகாத்மா காந்தியினுடைய உடைமைகளையும் மகாத்மா காந்தியும் தூக்கி வெளியே எறிகிறார் ஸ்டேஷன்ல. மகாத்மா காந்தி அங்கேயே உளுந்து எந்திரிச்சு நிக்கிறார். ட்ரெயின் கிளம்பிடுது. அந்த பீட்டர் மேரிட்ஸ்பர்க்ல அந்த நாள்ல அந்த குளிர்ல மகாத்மா காந்தி யோசிக்கிறார். அவருக்கு இரண்டு பாதைகள் இருந்துச்சு. ஒன்று, அவரும் சட்டையை தொடச்சிட்டு பரவாயில்ல ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல வரக்கூடாதுனாங்க, பரவாயில்ல பாத்துக்கலாம் விடுங்க, நாம போய் நம்ம வேலையை செய்வோம், குஜராத்ல இருந்து பணம் சம்பாதிப்பதற்காக வந்திருக்கின்றோம், மேத்தா கூப்பிட்டாரு, நல்லா பணம் சம்பாதிச்சுட்டு பத்து வருஷம் கழிச்சு குஜராத்துக்கு போய் நல்லா இருக்கலாம் நினைச்சிருக்கலாம். அது முதல் பாதை. இரண்டாவது பாதை, இந்த அநியாயத்தை தட்டி கேட்பதற்கு நான் எந்திரிச்சு நிக்கணும் அப்படின்னு யோசிச்சிருக்கலாம். இரண்டாவது பாதை. அதுவரை மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தியாக இருந்த ஒரு தனிப்பட்ட ஒரு மனிதன், காசுக்கு ஆசைப்பட்ட ஒரு மனிதன், பணம் கிடைக்கிறது என்பதற்காக சவுத் ஆப்பிரிக்காவுக்கு போன ஒரு மனுஷன், பெருமைக்காக ஆசைப்பட்ட ஒரு மனுஷன் அந்த குளிர்ல இரண்டாவது பாதையை தேர்ந்தெடுக்கின்றான். ஒரு தனி மனிதனுக்கு ஒரு தீங்கு நடந்திருக்கிறது, என்னை பார்த்து கருப்பு தோழன் என்று சொல்லி வெளியே வீசி இருக்கின்றார், நான் வாங்கிய அந்த டிக்கெட்டு கூட அவங்க மரியாதை கொடுக்கல, அதனால் நான் எதிர்த்து நிற்கப் போகின்றேன் என்று ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி நான்குல ஒரு நாள்ல அந்த குளிர்காலத்துல செயின்ட் மேரிட்ஸ்பர்க்ல பீட்டர் மேரிட்ஸ்பர்க்ல எந்திரிச்சு நிக்கிறாரு. அன்னைக்கு மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தியா இருந்த அந்த மனிதன் எந்திரிச்சு நிற்கும் பொழுது மகாத்மாவாக மாறுகின்றார். அதாங்க ஒரு தனி மனிதனுக்கு இந்த பாதையில போறோமா இந்த பாதையில போறோமா அப்படிங்கிறது ஒரு டிகிரி மட்டும்தாங்க, ஒரே டிகிரி மட்டும்தான் வித்தியாசம். ஆனா மகாத்மா காந்தி இந்த பக்கத்தை எடுத்தார். அதன் பிறகு சரித்திரம் உங்களுக்கு தெரியும். ஆனா இது பாட புத்தகத்துல வராது. அதன் பிறகு மகாத்மா காந்தி என்ன பண்ணாருங்கிறது எல்லா இடத்துலையும் வரும். உலகத்திலே ஒரு தலைவன் இரண்டு இடத்துல ஆங்கிலேயர்களை எதிர்த்து மோதி இரண்டு இடத்திலும் ஆங்கிலேயர்களுக்கு சிம்ம சொப்பனமாக ஒரு தலைவன் இருந்திருக்கின்றார் என்றால் மகாத்மா காந்தி மட்டும்தான். மற்றவங்க எல்லாம் ஒரு நாட்டுல போராடி இருப்பாங்க. ஆனால் இந்த மனிதன் இரண்டு நாட்டுல, சவுத் ஆப்பிரிக்காலையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல இந்தியால வந்த பிறகு முப்பது ஆண்டு காலம் நமக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்திருக்கிறான்.
இரண்டாவது, நீங்க நினைக்கலாம் அதற்கு பவர் வேணும். மேல பாருங்க, நீங்க சொல்ற மாதிரி நான் லஞ்சம் கொடுக்க மாட்டேன்னு சொன்னா தஞ்சை சிவா அண்ணன் மாதிரி இருந்தா பிரச்சனை இல்லை, அவர் அடிச்சா திரும்ப அவர் அடிப்பாரு. தங்கவேல் அண்ணன் மாதிரி இருந்தா பிரச்சனை இல்லை, அவரு கை வச்சா அவரும் திரும்ப கை வைப்பாரு. மாநில தலைவர் பழனிசாமி அண்ணன் இருக்காரு, அவரு பவர்ஃபுல்லான மனுஷன், அவரு கை வச்சா திரும்ப அவரு கை வைப்பாரு. பால்ராஜ் அண்ணன், மணிமாறன் அண்ணன், சரவணன் அண்ணன், செந்தில்குமார் அண்ணன் இருக்காங்க, அவரு கை வச்சா நூறு பேர் இருக்காங்க, அவரு போய் சண்டை போடுவார். நான் தனி மனிதங்க, நான் வந்து இல்லைன்னு சொன்னா நீ வச்சு செஞ்சிட மாட்டாங்களா அப்படின்னு. மகாத்மா காந்தி தன்னுடைய வாழ்க்கையில இந்தியாவிற்கு வந்த பிறகு எந்த ஒரு பொறுப்பும் வேண்டாம் என்று சொன்ன மனிதர். ஒரே ஒரு முறை, ஒரே ஒரு ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றுல அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவராக ஒரே ஒரு வருஷம் மட்டும்தான் இருந்தார். வட்டமேஜை மாநாட்டுக்கு போனாரு, பொறுப்பு என்ன? பொறுப்பில்லை, சாதாரணமான மனிதன். இரண்டாவது வட்டமேஜை மாநாட்டுக்கு போனார், பொறுப்பு என்ன? பொறுப்பு இல்லைங்க, சாதாரணமான மனிதன். வெள்ளையனை வெளியேறு போராட்டம் நடத்தினார், பொறுப்பு என்ன? பொறுப்பு இல்லைங்க, சாதாரண ஒரு மனுஷன். முப்பது ஆண்டு காலம், அல்ல இருபத்தி ஒன்பது வருஷம் பொறுப்பே இல்லாம ஒரு மனுஷன். ஒரே ஒரு ஆண்டு மட்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றுல அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவராக இருந்து ஒரு தனி மனிதனாக இந்த நாட்டிலே மாற்றம் கொடுக்க முடியும் என்பதை காட்டியிருக்கிறார். நல்லா புரிஞ்சுக்கணும். அவர் பெரிய பதவியில முப்பது வருஷம் இல்லைங்க, பெரிய தலைவரா முப்பது வருஷம், தனி மனிதனாக இருபத்தி ஒன்பது ஆண்டுகள் தனி மனிதனாக ஆங்கிலேயர்கிட்ட விரலை விட்டு ஆட்டியிருக்கார். அது பிரிட்டிஷ் ராணியாக இருந்தாலும் தனி மனிதனாக கூட போய் பேசிட்டு வந்திருக்கார். அதனால் அது நம்முடைய குழந்தைகள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு தனி மனிதனாக இந்த சமுதாயத்துல உங்களால் மிகப்பெரிய மாற்றத்தை உங்களால் கொடுக்க முடியும் என்பதை நீங்கள் மறந்து விடாது. பதவி எல்லாம் வரும் போகுங்க, அதெல்லாம் ஒரு அலங்காரம் தான். அதனால நிறைய பேர் நீங்க நினைக்கிறது என்ன, நீங்க எதிர்த்து பேசுறீங்க, உங்களுக்கு பதவி இருக்கு, நான் சாதாரணமான ஆளு, நான் எதிர்த்து பேசினா கஷ்டங்க. நான் நினைக்காது. ஒரு ஒரு தனி மனிதனும் இந்தியாவில நூத்தி நாற்பத்தி இரண்டு கோடியில நூத்தி நாற்பத்தி ஒன்றரை கோடி மக்கள் சாதாரண மனிதர்கள். வெறும் ஐம்பது லட்சம் பேர் தான் அரசியல் தலைவர், தொழிலதிபர், இங்க அங்க கவர்மெண்ட் சர்வன் ஐம்பது லட்சம் பேர் இருப்பாங்க. அதுல பதிமூணு லட்சம் பேர் ஆர்மியில் இருக்கிறாங்க. நூத்தி நாற்பத்தி இரண்டரை கோடி மக்கள் தொகையில நூத்தி நாற்பத்தி இரண்டு கோடி தனி மனிதன். வெறும் ஐம்பது லட்சம் பேருக்கு மட்டும்தான் அடையாளம் இருக்கு. ஆனால் நூத்தி நாற்பத்தி இரண்டு கோடி மக்களுமே நான் தனி மனிதன் சிந்திக்க ஆரம்பிச்சா இந்த நாடு எப்படி, இந்த நாட்டிலே மாற்றம் வரும் என்பதை ஒரு முறை நீங்கள் உணர்ந்து பார்க்க வேண்டும். அன்பு சொந்தங்களே, தனி மனிதனாக நீங்கள் எவ்வளவு பெரிய காரியத்தை வேணுமானாலும் செய்யலாம். அதற்கு ஒரு அருமையான உதாரணம் மகாத்மா காந்தி அவர். கர்ம வீரர் காமராஜர் ஐயா அவர்களும் இன்னொரு உதாரணம், தனி மனிதனா. நல்லா யோசிச்சு பாருங்க. தமிழ்நாட்டினுடைய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் பண்டிட் நேரு அவர்கள் இந்தியாவுடைய பிரதமராக இருக்கும் பொழுது காமராஜர் ஐயாவை கூப்பிட்டு சொல்றாங்க, இவரைத்தான் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக நீங்கள் போட வேண்டும்னு சொல்றாங்க. பாருங்க, அகில இந்திய கட்சி, இந்தியாவுடைய பிரதமர் காமராஜர் ஐயாவை கூப்பிட்டு சொல்றாங்க, தமிழகத்தினுடைய முதல்வரும் இவரைத்தான் போன. அந்த பேரை நான் சொல்ல விரும்பவில்லை. சரித்திரம் உங்களுக்கும் தெரியும், அரசியல் உங்களுக்கும் தெரியும். காமராஜர் என்ன சொல்றாருன்னா, நேரு அவர்களே மன்னிக்கணும், அதை நான் செய்ய மாட்டேன். என்னுடைய எம்எல்ஏக்கள் எல்லாத்தையும் கூப்பிடுவேன். எம்எல்ஏக்கள் எல்லாம் யாருடைய பெயரை சொல்லுகின்றார்களோ அவர்களைத்தான் இந்த கட்சியினுடைய தலைவராக, தமிழகத்தினுடைய முதலமைச்சராக நான் முன்மொழிவேன் அப்படிங்கிறார். பாருங்க என்ன தைரியம் பாருங்க. அதன் பிறகு ஒரு மிக வித்தியாசமான தலைவர் பார்த்தீங்கன்னா, காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருந்து இரண்டு தலைவர்களை முதலமைச்சராக ஆக்கி அழகு பார்த்து அதன் பிறகு இவர் முதலமைச்சராக வர்றார். பாருங்க, இன்னைக்கெல்லாம் பதவி பொறுப்பில் இருந்தாவே நமக்கு என்ன வேண்டும் என்று நினைக்கக்கூடிய உலகத்துல அந்த கட்சியினுடைய தலைவராக இருந்து இரண்டு முறை வேறு ஒருவரை தமிழகத்தினுடைய முதலமைச்சராக அமர்த்தி அழகு பார்த்து விட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்குல அந்த பொறுப்புல இவர் வந்து உட்கார்றார். பெரிய மனிதர், மிகப்பெரிய மனிதர். ஆனா இன்னைக்கு நம்ம குழந்தைங்களுக்கு இவங்களை பத்தி எல்லாம் சொல்லிக் கொடுக்கிறதுக்கு ஆள் கிடையாது. இவரை போல் தன்னிலம் இல்லாத, எதுவுமே இல்லாம, தனக்கென்று இல்லாம மக்களுக்காக பணி செய்த தலைவர்களை ஆழமாக படிப்பதற்கான நேரம் நமக்கு இல்லை. அதனால் இங்க இருக்கக்கூடிய அன்பு சொந்தங்களை நாம் எல்லோரும் கஷ்டப்படுறோம். இவங்க எவ்வளவு பெரிய மேடை போட்டு எங்களுடைய தலைவர்கள் என்று பேசினாலும் கூட அந்த அரசியல் மாற்றம் எப்பொழுது வரும் என்றால், சாதாரணமாக இருக்கக்கூடிய நாம் அரசியல் மாற்றம் வேண்டும் என்று நினைத்தால் மட்டும்தாங்க அது நடக்கும். அதனால் மேடைகள் எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் கூட மக்களுடைய உள்ளங்கள் அவ்வளவு பெரிதாக இருந்தால் மட்டும்தான் அந்த மாற்றம் நடக்கும். அதனாலதான் இந்த நிகழ்ச்சியில உங்களுக்கு நான் வைக்கக்கூடிய அன்பான வேண்டுகோள், லஞ்சத்தை அறவே தவிர்ப்போம். அதன் மூலமாக நமக்கு பிரச்சனை வந்தாலும் கூட எதிர்த்து நிற்போம். அது இல்லாத ஒரு சமுதாயத்தை உருவாக்குவதற்கு நம்முடைய இளைஞர் படை தயாராக இருக்க வேண்டும். அதே போல காந்தி அவர்களை போல, காமராஜர் ஐயாவை போல வாழ்க்கையில பதவி என்பது முக்கியம் இல்லை என்பதை வாழ்ந்து காட்டியிருக்கின்றார்கள். ஒரு தனி மனிதனாக இந்த நாட்டில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உங்களால் கொடுக்க முடியும். அதை நீங்கள் செய்து காட்ட வேண்டும். காரணம், நாம் எல்லாம் ஒரு நாள் மண்ணில் தாங்க ஐயா போக போறோம். எவ்வளவு பெரிய மனிதர்களாக இந்த மேடையில் அமர்ந்திருந்தாலும் கூட இன்னும் நூறு ஆண்டுகள் கழித்து யாருக்கும் நாம் இருந்ததே தெரிய போறது. ராஜராஜ சோழன் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்தவரே கொஞ்சம் பேர் மறந்துட்டான், அவ்வளவு பெரிய ஒரு ராஜா. அதனால் பிறந்தோம், வாழ்ந்தோம், மறைந்தோம், அப்படித்தான் நம்முடைய வாழ்க்கை பெரும்பாலும் இருக்க போகுது. ஆனா நம்முடைய காலகட்டத்தில் நல்ல ஒரு சமுதாயத்தை உருவாக்குவதற்கு நாம் பாடுபட்டு அந்த சமுதாயத்தை உருவாக்கி இருந்தால் நாம் நன்றாக வாழ்ந்திருக்கின்றோம் என்கின்ற அர்த்தம். எப்படி மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி நான்குல ஒரு குளிர் பிரதேசத்துல எதிர்த்து நின்று இரண்டாவது பாதையை தேர்ந்தெடுத்தானோ, அதே போல இங்க இருக்கக்கூடிய நீங்கள் எல்லோரும் கூட நல்ல ஒரு சமுதாயத்தை உருவாக்குவதற்கு நீங்கள் பாடுபட வேண்டும் என்கின்ற ஒரு செய்தியும் உங்களுக்கு சொல்றேன்.